Hello, praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மறுபடியும் இந்த யூடியூப் வலைத்தளத்தினூடாக உங்களை சந்திக்கிறதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்தும் எங்களுடைய செய்திகள், கர்த்தர் கொடுக்கிற வார்த்தைகள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நாங்கள் கர்த்தருக்குள்ளே விசுவாசிக்கிறோம். தொடர்ந்தும் இந்த செய்திகளை கேளுங்கள். தேவனுடைய நாமம் மகிமைப்படட்டும். மற்றவர்களோடு கூட இந்த ஆசீர்வாதத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த நாளிலும் தாவீதினுடைய வாழ்க்கையில இருந்து ஒரு சில காரியங்கள், கர்த்தர் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிற காரியங்களை நாங்கள் தியானிக்க போகிறோம். ஒன்று சாமுவேல் இருபத்தி ஓராம் அதிகாரத்தில் நாங்கள் பார்க்கிறோம். தாவீது சவுலுக்கு பயந்து ஓடிக்கொண்டிருக்கும் போது அகிமெலேக்கு என்று சொல்லப்படுகிற ஆசாரியனிடத்திலே வந்து சேருகிறார். அகிமெலேக்கு என்று சொல்லப்படுகிற அந்த ஆசாரியனிடத்தில் வந்து சேர்ந்த தாவீது, ராஜாவின் காரியம் அவசரமாய் இருக்கிறபடியினாலே நான் என் பட்டயங்களையும் என் ஈட்டிகளையும் வைத்து விட்டு வந்துவிட்டேன், உம்மிடத்திலே ஏதாவது ஆயுதங்கள் இருக்கிறதா, பட்டயம் இருக்கிறதா என்று சொல்லி ஆசாரியனாகிய அகிமெலேக்கை பார்த்து கேட்கிறான். அதற்கு அகிமெலேக்கு, ஏலா பள்ளத்தாக்கிலே கோலியாத்தை கொன்ற அந்த கத்தி, கோலியாத்தின் இடத்திலே இருந்த அந்த கத்தி ஏபோத்துக்கு பின்பதாக சீலையிலே சுற்றப்பட்டு அது இந்த இடத்துல இருக்கிறது என்று சொல்லி சொன்ன உடனே தாவீது சொல்லுகிறான், அதை போல ஒரு நல்ல பட்டயம் இந்த உலகத்தில் ஒன்றுமே இல்லை, அந்த பட்டயத்தை என்னிடத்திலே கொன்று வாருங்கள் என்று சொன்னார். நீங்கள் அந்த இருபத்தி ஓராம் அதிகாரம் முழுவதையும் நீங்கள் வாசித்து பாருங்கள். அந்த ஒன்பதாம் வசனத்திலே அந்த பட்டயத்தை குறித்த காரியம் இருக்கிறது. எனக்கு பிரியமானவர்களே, ஒரு காலத்திலே தாவீது கோலியாத்தை கொன்ற அந்த பட்டயம் இன்றைக்கு சீலையிலே சுற்றப்பட்டு ஒரு மூலையிலே அல்லது அந்த ஏபோத்துக்கு பின்பதாக மறைக்கப்பட்டு பயன்படுத்தப்படாமல் இன்றைக்கு இருக்கிறது. ஒரு காலத்திலே தாவீதினுடைய கரங்களிலே இருந்த அந்த பட்டயம், தாவீது கோலியாத்தை கொன்ற அந்த பட்டயம், ஆனால் இன்றைக்கு அந்த பட்டயத்தினுடைய நிலைமை என்ன? பயன்படுத்தப்படாமல் சீலையிலே சுற்றப்பட்டு ஏபோத்துக்கு பின்பதாய் மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறது. எனக்கு பிரியமானவர்களை, இந்த காலை வேளையிலும் ஆவியானவர் நம்மளோடு பேசட்டும். இன்றைக்கும் ஒரு காலத்திலே வல்லமையாய் எழும்பின நாம், ஆண்டவருக்காக பல கோலியாத்துக்களை கொன்ற நாம், பல சத்துருக்களுடைய தலையை ஜெயித்த நாம், பல சத்துருக்களுடைய கிரியைகளை பாதபடியாக்கி போட்ட நாம், இன்றைக்கு நம்மளுடைய ஆயுதங்கள், நம்மளுடைய அபிஷேகங்கள், நம்முடைய அழைப்புக்கள், நம்மளுடைய வரங்கள் பயன்படுத்தப்படாமல் சீலையிலே சுற்றப்பட்டிருக்கிறது.
ஆனால் அதுக்கு ஒரு பெரிய சரித்திரமே இருக்கிறது. ஒரு காலத்திலே ஒரு காலத்திலே முன்னொரு காலத்திலே அல்லது ஒரு பத்து வருடங்களுக்கு முன்பதாக இந்த ஊழியம் எப்படி இருந்தது தெரியுமா? என்னுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது தெரியுமா? கர்த்தருக்காய் எப்படி வைராக்கியமாய் இருந்தேன் தெரியுமா? தேவன் என்னை எப்படியெல்லாம் பயன்படுத்தினார் தெரியுமா? ஆனால் இன்றைக்கு அந்த பேச்சு மங்கி போய் சூழ்நிலைகளினாலே மனிதர்களுக்கு பயந்து, மற்ற மற்ற காரியங்களுக்கு பயந்து, சில நேரம் வாழ்க்கையில ஏற்படுகிற பொருளாதார பிரச்சனைகளுக்கு பயந்து யுத்தம் பண்ணி கொண்டிருந்த நாம் இன்றைக்கு யுத்த ஆயுதங்களை சீலையிலே சுற்றி மறைத்து வைத்திருக்கிறோம். இன்றைக்கு உங்களுக்கு மாத்திரம்தான் தெரியும் அந்த ஆயுதத்தினுடைய வல்லமை. இன்றைக்கும் கர்த்தர் உங்களோடு இடைப்படுவாராக. அகிமெலேக்கு அன்றைக்கு தாவீதுக்கு அந்த பட்டயத்தை குறித்து ஞாபகப்படுத்தினபடியினாலே மறுபடியும் எழுந்து தாவீது அந்த பட்டயத்தை தன் கைகளில் ஏந்தி கொண்டான். அந்த பட்டயம்தான் தாவீதினுடைய அடையாளம். அந்த பட்டயத்துக்கு பின்பதாய் அநேக சரித்திரங்கள் உண்டு. அந்த பட்டயத்தை கண்டாலே அநேக எதிரிகள், சத்துருக்கள் பயந்து நடுங்குவார்கள். இன்றைக்கும் மறுபடியும் எழுந்திருப்போம். தேவன் உங்களுக்கு கொடுத்த பட்டயத்தை மறுபடியும் கூர்மையாக்குங்கள். தேவன் உங்களுக்கு கொடுத்த பட்டயத்தை மறுபடியும் பயன்படுத்துங்கள். சீலைகளிலே சுற்றப்பட்டு மறைந்து கிடக்கிறதற்கு அனுமதி கொடுக்காதிருங்கள். இன்றைக்கு அது உங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு தாளந்தா இருக்கலாம், அது உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகமாக இருக்கலாம். அதை சீலையிலே சுற்றப்படுகிறதற்கு அனுமதி கொடுக்காதிருங்கள். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களோடு இடைப்படட்டும். மறுபடியும் எழுந்திருங்கள். சத்துரு துரத்துவான், ஆனால் கர்த்தர் ஜெயம் கொடுப்பார். சத்துரு உங்களை கொல்ல துடிப்பான், ஆனால் கர்த்தர் உங்களுக்கு ஜெயம் கொடுப்பார். இந்த காலை வேளையிலும் தேவன் உங்களோடு பேசட்டும், தேவன் உங்களோடு இடைப்படட்டும். எனக்கு பிரியமானவர்களே, மறுபடியும் எழுந்திருங்கள். மறுபடியும் உங்கள் பட்டயத்தை கூர்மையாக்குங்கள். மறுபடியும் தேவனுக்காய் வைராக்கியமாய் நில்லுங்கள். கோலியாத்துக்களை தேவனுக்காய் வெட்டி வீழ்த்துங்கள். சத்துருக்களுடைய கிரியைகளை பாதபடியாக்குங்கள். தேவன் உங்களோடு நிற்கிறார். மனுஷன் உங்களோட இல்லை, நீங்க நம்புகிறவர்கள் உங்களோடு இல்லை, ஆனால் தேவன் மாத்திரம்தான் உங்களோடு இருக்கிறார். தேவன் மாத்திரம்தான் உங்களை ஜெயமுள்ளவனாய் மாற்ற போதுமானவராயிருக்கிறார். ஆனபடியினாலே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் ஏதாவது பகுதியிலே சோர்ந்து போயிருந்தால், அண்ணன் பாஸ்டர், பல வருடத்துக்கு முன்பதாய் நான் எவ்வளோ வல்லமையாக ஊழியம் செய்தேன், எவ்வளோ வல்லமையாய் ஜெபித்தேன். மறுபடியும் கர்த்தர் அதை ஞாபகப்படுத்துகிறார். மறுபடியும் உங்கள் பட்டயத்தை எடுங்கள். ஜெபம் என்கிற அந்த பட்டயத்தை எடுங்கள். சுவிசேஷம் என்கிற பட்டயத்தை எடுங்கள். தெரு தெருவாய் இறங்குங்கள். தெரு தெருவாய் தேவனுடைய ராஜ்யத்தை பயன்படுத்துங்கள். ஆண்டவரிடத்தில் கேளுங்கள், எந்த கிராமத்துக்கு நான் போக வேண்டும்? ஒரு காலத்திலே உபவாசம் இருந்து ஜெபித்து கிராமங்களை தேடி சுவிசேஷம் அறிவித்த நான் இப்பொழுது சோர்ந்து போயிருக்கிறேன். ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு மறுபடியும் உங்களோடு பேசுகிறார். உன்னுடைய பட்டயத்தை எடு, சுவிசேஷம் என்கிற பட்டயத்தை எடு. அவனுடைய தலையை நான் வாங்குவேன், எதிரியின் தலையை நான் வாங்குவேன். சத்துருடைய கிரியைகளை தேவன் அழித்து போடுவார். ஆனபடியினாலே மறுபடியும் ஒரு சந்தர்ப்பம் இன்றைக்கு நமக்கு ஆண்டவர் கொடுக்கிறார். எழுந்திருப்போம். அகிமெலேக்கை கொண்டு கர்த்தர் தாவீதுக்கு நினைப்பூட்டினது போல இன்றைக்கு கர்த்தர் எங்களை கொண்டு மற்றவர்களுக்கும் உங்களுக்கும் நினைப்பூட்டத்தக்கதாய் கர்த்தர் உங்களை கிருபை உள்ள ஒரு பாத்திரமாய் எடுத்து பயன்படுத்துவாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து எங்களோடு இணைந்திருங்கள். இந்த வார்த்தைகள் ஆசீர்வாதமாயிருந்தால் மற்றவர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.